Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம நம்ம வீட்டு காய்கறி தோட்டத்தில் புடலை வளர்க்குறத பற்றி பார்க்கலாம். புடலைங்கிறது ஒரு சவாலான விஷயங்க. நிறைய பூச்சி தாக்குதல் வரும். அது எவ்வளோ ஈஸியாக வளர்த்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இது எங்கள் சித்தி வீட்டு thottam. இதில் எவ்வளோ நீள புடலை வந்திருக்குன்னு பாருங்கள். இது நம்மளுடைய புடலை விதை போட்டு வளர்ந்த புடலை, பாம்பு புடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளோ நீளமாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த புடலை ஒன்று இருந்ததுன்னா போதுங்க, ரெண்டு குடும்பத்துக்கு தேவையான புடலை நம்ம பறிச்சுக்கலாம். இந்த புடலை நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சு வளர்க்கும் போது ரொம்ப சிரமப்படுறோம். ஆனால் இது பாருங்க, தோட்டத்தில் இந்த சாணி குப்பை இருக்கு இல்லைங்களா, சா மாடுகளுடைய கழிவெல்லாம் எடுத்து கொட்டுவாங்க. அந்த இடத்துல விதை போட்டது அது வளர்ந்து எந்த அளவுக்கு காய் வச்சிருக்குதுன்னு பாருங்க. நல்லா நீள நீளமாக. இதில் வந்து ஒரு பூச்சி தாக்குதல் கூட இல்லைங்க. நம்ம வந்து குப்பையில தான் வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. எந்த அளவுக்கு நீள நீளமாக வந்திருக்குதுன்னு பாருங்க. இதில் பூச்சி மருந்து இது வரைக்கும் எதுவுமே அவங்க தெளிச்சதே கிடையாது. வெறுமனே தண்ணி மட்டும்தான் ஊத்துறாங்க. கீழே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாணி குப்பை தான் இருக்குது. இது சாணி குப்பை மாதிரியான ஒரு அருமையான உரம் எதுவுமே இருக்க முடியாதுங்க. ஆனால் இது எல்லாம் வந்து தரையில் வளர்க்குறதுக்கு தான் சாத்தியம். நம்ம பேக்ல கொண்டு வந்து சாண குப்பையை போட்டு மண் போட்டு மூடி வளர்த்துடலாம் அப்படின்னு நினச்சோம்னா அது ச சிரமம். ஏன்னா அது சாணி குப்பையிலேருந்து புழுக்கள் உருவாகும் இல்லையா, அந்த புழுக்கள் வந்து வேர்ப்புழு தாக்குதலை உண்டு பண்ணிரும். அதுக்கு தான் சாணப்பொடி இருக்குது. சாணப்பொடி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த சாணம் நல்லா ட்ரை பண்ணி பொடி பண்ணி அந்த சாணப்பொடியை நம்ம போட்டு வளர்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். மாடி தோட்டத்தில் ம தரையில் மட்டும் இல்லைங்க, மாடி தோட்டத்துலையும் இது போல் நம்ம புடலங்காய்கள் வளர்க்குறது சாத்தியம்தான். இப்போ நம்ம மாடியில் போட்டிருக்கோம், அதனுடைய ரிசல்ட்டும் நான் உங்களுக்கு வர வர காட்டுறேன். தரையில் இடம் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நல்ல நிறைய புடலைகள் காய்க்கும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.